Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாலாடையிலிருந்து வெண்ணெய் எப்படி எடுக்கிறது, வெண்ணெயிலேருந்து நெய் எப்படி எடுக்கிறதுங்கிறத நான் சொல்கிறேன். இதை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்கங்க. நான் எப்படி எடுப்பேங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த ஒரு பாக்ஸ் வந்து 15 நாளைக்கு நான் வந்து சேர்த்துன பாலாடைங்க. இதை நான் ஃப்ரீசரில் தான் வச்சுருப்பேன். ஃப்ரீசர்லேருந்து கொஞ்சம் கூல் டவுன் ஆக விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றினதுக்கு அப்புறமேலு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. 2 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஃப்ரீஸெல்லாம் போனதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி ஒரு நைட் ஃபுல்லாக வச்சிடணும். இங்கே பாருங்கள், அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. காலையில் பார்த்தா இந்த மாதிரி செட் ஆகிருக்கும் தயிராக. இது எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ஒரு 5-6 ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றினதுக்கப்புறமேலு செட்டாக இருக்கிற பால் ஆடையிலேருந்து ஒரு 3 கரண்டி அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்திக்கோங்க. ஒரே டைமில் எல்லாமே போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அடிக்கணும். இந்த 3 கரண்டி அளவு போதும். மிக்சியில் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா சுற்றணும். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அடிங்க. அதுக்கப்புறம் டக்குன்னு ஓப்பன் பண்ண வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக மேலே வந்து வெண்ணெய் நிற்கிது. இப்போ இதை வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு எடுக்கணும்ல, அதுலேயும் கொஞ்சம் தண்ணியும் ஐஸ் க்யூப்ஸும் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து மிக்ஸ் ஆகாமல் தனியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மேலாக இப்படியே எடுத்தோன்னா நல்லா பந்து மாதிரி கிடச்சிரும். பாருங்கள், சூப்பராக கிடச்சிருச்சுல்ல. இது ஒரு டைம் எடுத்தது. இன்னும் 2 டைம் நான் எடுப்பேன். 3 டைம் எடுக்கலாம் இதை. இப்போ திரும்பவும் 3 கரண்டி போட்டுட்டு கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸும் போட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது முதல்ல அடித்த மாதிரியே நல்லா ஸ்பீடில் வச்சு அடிங்க. ஹை ஸ்பீட்லேயே வைங்க. பாருங்கள், ரெண்டாவது தடவையும் சூப்பராக கிடச்சிருச்சு. இப்போது மூணாவது டைமும் எடுத்துக்கலாம். இதே மாதிரியே 3 டைம் எடுத்துட்டேன் நான், அவ்வளோதான். இது எடுத்துட்டால் மோர் குடிக்க கூட செய்யலாம் நம்ம. இந்த பட்டரை நம்ம தனியாக போட்டு வச்சுருக்கோம்ல, அதே தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க இந்த பட்டரை. ஏன்னா அந்த தயிரோட ஸ்மெல் போகணும், பட்டர் ஸ்மெல் அப்போ தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அந்த பாத்திரத்துலேயும் தண்ணி சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இது மோர் எல்லாமே வெளியில் வருது இந்த பட்டர்லேருந்து. ஐஸ் கட்டி இருக்கிற தண்ணியில் போட்டதுனால நம்ம கையிலே ஒட்டலை பாருங்கள். செம்ம டேஸ்டான சூப்பரான பட்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த பட்டரோட வெயிட் செக் பண்ணலாம்.
இப்போ 15 நாளைக்கு நமக்கு எவ்வளோ பட்டர் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், 268 கிராம் கிடச்சிருக்கு. இதில் ஒரு போர்ஷன் நான் வந்து எடுத்துக்கிறேன், பட்டராக வேணும் எனக்கு, அதனால் எடுத்துக்கிட்டேன். மீதி இருக்கிறத நம்ம நெய்யாக உருக்கலாம். அது எப்படி செய்யணுன்னா, ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாயில் நம்ம எடுத்த பட்டரெல்லாம் சேர்த்திக்கலாம். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது நல்லா மெல்ட் ஆகட்டும். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது பாருங்கள், அப்படியே பொங்கி வருது. மேலே நுரையா வருதுல்ல, இந்த நுரையெல்லாம் அடங்கணும். நல்லா பட்டர் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இது உள்ளே போய் பட்டர் வந்து செட் ஆகக்கூடாது, அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுறேன். இந்த மாதிரி சைடில் இருக்கிறதெல்லாமே எடுத்து விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், எவ்வளோ எல்லோவாக இருக்குது. இப்போ இந்த நுரையெல்லாம் அடங்கும். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வைக்கணும், அதுதான் மெயின் இதில். பாருங்கள், நல்லா நுரையெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ இது அடுத்த ஸ்டேஜு. இப்போ இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இது அதுக்கு அடுத்த ஸ்டேஜு, மூணாவது ஸ்டேஜு. பாருங்கள், நல்லா உள்ள பட்டர் எல்லாமே மெல்ட் ஆகிட்டு நெய் மட்டும் தனியாக வந்து நிற்கிது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நெய்யை வந்து முறிக்கணும். பாருங்கள், ஒரு 2-3 கல்லுப்பு மட்டும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை மட்டும் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த கீரை அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சத்தும் கூட. குழந்தைங்களுக்கு எல்லாமே கொடுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்னொரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான நெய்யும் கிடச்சிருச்சு. அவ்வளோதான், நெய் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா 15 நாளில் இவ்வளோ நெய் கிடச்சிருக்கு, பட்டரும் கிடச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.